ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நண்டு குழம்பு ரெசிபி தான் சொல்ல போகிறேன். இது பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஃப்ரெஷ்ஷாக நண்டு வாங்கியிருக்கிறோம், பார்த்துக்குங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க, குழம்புக்கெல்லாம் நண்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, தேவையான அளவு கொஞ்சமாக வதக்கிறதுக்கு மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருக்குது. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பல்லு இது பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். மிளகு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் பத்தை ஒன்றே ஒன்று சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கிக்கலாம் போட்டு. நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா வதங்கி இருக்குது. நண்டு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. சளி இருந்தாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜலதோஷம், இரும்பல் எல்லாத்துக்குமே நண்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதனால் இந்த ரெசிபி போடுறேன். ஓகே, தக்காளி இப்போ ரெண்டே பழம் தான் எடுத்தேன். ரெண்டு பழம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மைய நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்குறோம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருக்குது. தேவையான அளவு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்க்குறேன். ரெண்டு எண்ணெய் சேர்த்து செய்யுங்க, சமையல் டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் வச்சுருக்குறோம். நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சிச்சு. கடுகு, சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக ஓட்டும் வெங்காயம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிருக்கு. இந்த மாதிரி வதங்கணும். இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு நல்லா கொஞ்சம் வேகணும். நண்டு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடுங்க. நல்லா வேகட்டும். லைட்டாக, ரொம்ப வேணாம், லைட்டாக சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு, ஏன்னா நம்ம அதில் வர போட்டிருக்கோம் அரைச்ச மசாலாவில். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப வேண்டாம். நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம் ஸ்பீடில் வச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, நண்டு வந்து நல்லா வதங்கி இருக்குது, வேகிற ஸ்டேஜில் இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து அந்த மசாலாவை இப்போ சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கி இருக்கிறேன். நல்லா கலரி விட்டுக்குங்க. நண்டு ஸ்மெல் அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பச்சை வாசனை போட்டோம். மூடி போட்டு வச்சுக்கலாம். திறந்து கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச கலந்த மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். அருமையாக இருக்குது வாசனை. சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம். அந்த நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. உங்களுக்கு தேவைன்னா கெட்டியாக வேணும்னா கெட்டியாக சாப்பிட்டுக்குங்க. தண்ணி தேவை, தண்ணியாக சாப்பிட்ணும், தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நான் எனக்கு தேவை தண்ணி தேவை கொஞ்சம், நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கினேன் எக்ஸ்ட்ராவே.
இப்போ நல்லா இது கொதிக்கிட்டோம். நண்டு கொஞ்சம் இன்னும் நல்லா வேகட்டும். மூடி போட்டுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். திறந்து கலரிக்கலாம். பாருங்கள், நண்டு குழம்பு ரெடி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நண்டு நல்லா வெந்திருக்கு. நல்லா நண்டு வெந்திருக்கு. சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கொத்தமல்லி போட்டுக்கலாம். சுவையான நண்டு குழம்பு ரெடி. சமைச்சு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன் உங்களோட கமெண்ட்டு. ஓகே, இந்த கிளைமேட்டுக்கு நல்லது. சமைச்சு சாப்பிட்டு மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸ்டவ்வோடு சமைக்கிறப்போ கொஞ்சம் லவ்வோடு சமைங்க. நல்லா இல்லாத சமையல் கூட தூக்கலாக இருக்கும். ஓகே, பாய்.